ரகசிய பேச்சுவார்த்தை! அடுத்ததாக விஜய் கட்சியில் இணையும் ஓபிஎஸ்? யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்கே! தமிழக அரசியல் திடீர் பரபரப்பால் சூழப்பட்டுள்ள நிலையில், விஜய் தொடங்கிய புதிய கட்சியின் வளர்ச்சி அரசியல் வட்டாரங்களில் புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. முக்கிய தலைவர்களின் தொடர்ச்சியான இணைவு தற்போது தேர்தல் சூழ்நிலையை மேலும் சூடுபடுத்தியுள்ளது. விஜய் கட்சி எழுச்சியில் பரபரப்பு விஜய் கட்சி தொடங்கிய பின்னர் மாநில அரசியல் களம் அதிர்ச்சியூட்டும் மாற்றங்களை எதிர்கொண்டுள்ளது. அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த பல முக்கிய நிர்வாகிகள் தற்போது விஜயின் தவெகவில் தொடர்ந்து இணைந்து வருகின்றனர். நேற்று மூத்த தலைவர் செங்கோட்டையன் தவெகவில் இணைய அது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஓபிஎஸ் இணைவார் என்கிற தகவல் செங்கோட்டையனை தொடர்ந்து ஓ. பன்னீர்செல்வம் விஜய் கட்சியில் இணையவிருப்பதாக தகவல் பரவி வருகிறது. குறிப்பாக அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பான விவகாரத்தில் டிசம்பர் பதினைந்து வரை புதுப்பிக்கப்பட்ட காலக்கெடு முடிவடையும் நிலையில் ஓபிஎஸ் தனிக்கட்சி தொடங்குவார் என முன்பு பேசப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிலவரத்தில் அவரும் விஜய் கட்சியுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாத போதிலும் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை முன்னேறி வருவதாக அறியப்படுகிறது. தேர்தல் சூழ்நிலைக்கு புதிய திருப்பம் தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இப்படியான தலைவர்கள் இணைவு மாநில அரசியலில் புதிய சக்தி சமநிலைகளை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தவெகவில் இணைந்தால் அது மாநில அரசியல் பார்டர்லைனில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தவெகவின் வளர்ச்சியுடன் கூட்டணிகள் மற்றும் கட்சி மாற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் வரவிருக்கும் தேர்தல் போட்டி எப்படி வெடிக்கும் என அரசியல் வட்டாரங்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றன.